அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா 70 சென்ட் அளவுள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு உடுமலை மெயின் ரோட்டில் சிந்திலுப்பு அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3/4 கிலோமீட்டர் வந்தால் போதுங்க, இந்த நம்ம லேண்டுக்கு வந்து ரீச் ஆகலாம். அந்த மாதிரி மெயின் ரோட்டுக்கும் இந்த லேண்டுக்கு ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சாயில் வந்து நல்ல ஒரு அருமையான ரெட் சாயில், பிஏபி பாசனம் வந்து இந்த லேண்டுக்கு வந்துருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நமக்கு ரோடு ஃபேஸை வந்து கிடச்சிரும். இந்த 70 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 அடிக்கு மேலே வந்து ரோடு ஃபேஸ் இருக்கும். உங்களுக்கு அது வந்து வீடியோ வந்து காமிச்சிக்கிறேன், பார்த்துக்குங்க. நல்லா ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட் வெள்ளாமைன்னு சொல்லக்கூடிய வெங்காயம், தக்காளி, மிளகாய் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க பக்கத்தில். பார்த்துங்க, இதை வந்து பக்கத்தில் இருக்கிற பூமி. அங்கே இந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி போகிறக்கெல்லாம் இந்த மாதிரி இடம் சூப்பரான இடம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரோடு ஃபேஸும் இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உள்ள வந்து எந்த ஒரு இபி லைனுமே வந்து கிராசிங் கிடையாது. அந்த மாதிரி ஒரே ப்ளைனாக வந்து இருக்குது. இந்த இபி லைன் பார்த்தீங்கன்னா ரோட்டில் மட்டும்தான் இருக்குது. நம்ம லேண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க. ஃபுல்லாக ப்ளைனாக இருக்குது பார்த்துங்க. ஒரே மட்டமாக வந்து இருக்குது. நம்ம ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைக்கிறதுக்கு இந்த மாதிரி பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். சம சதுரமாகவும் இருக்கும். பூமி பார்த்திங்கன்னா ஒரே ஈக்குவல் அளவில் வந்து நல்லா சமசதுரமாக வந்து இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட அமைப்பு வந்து உங்களுக்கு தெரியும். இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த 70 சென்டோட மொத்த விலை வந்து 47 லட்சம் ஃபைனலாக கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து இந்த பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனடி கிரையம் நம்ம வச்சுக்கிற மாதிரி இருந்தால் நம்ம இதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணி தரலாங்க. ஏன்னா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் வந்து ரேட்டு வந்து கம்மி பண்ண மாட்டாங்க. இந்த ஏரியா மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பீக்கில் போயிட்டு இருக்கிற ஏரியா தான். நம்ம வாங்கி ஒரு ஃபென்சிங் போட்டு வச்சா கூட போதுங்க, ஃபியூச்சரில் இது ஒரு நல்ல ரேட்டுக்கு போகும். நம்மளுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அசட்டை வந்து இந்த இடம் வந்து இருக்கும். ஸோ நேரில் வந்து இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடத்தோட அமைப்பு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கரெக்டான இடம்னு உங்களுக்கே வந்து தெரியுங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள். என்னுடைய நம்பர் வந்து கீழே இருக்குங்க. அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ஃபீல்டு வந்து காமிக்கிறேன்.